என்ஜாய் பண்ணி கொண்டாடின ஒரு படம் அந்த படத்தோட பார்ட் டூ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வித்தியாசமாக சிறப்பாக கொடுப்பதற்காக அந்த டீம் உங்கள் காலேஜ் ஃபங்க்ஷனில் தான் அவங்களுடைய ஃபஸ்ட் லுக் போஸ்டரே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்திருக்காங்க ஸோ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அந்த என்டையார் டீமை வெல்கம் பண்ணிடலாம் இயக்குனர் அர்ஜுன் அவர்களை அன்போடு மேடை கழைக்கின்றோம் மிஸ்டர் கராதே கார்த்திக் அவர்களை அன்போடு மேடை ஸ்வேதா அவர்களை மேடை கழைக்கின்றோம் இசையமைப்பாளர் எட்வின் லூஸ் அவர்களை அன்போடு மேடை கழக தயாரிப்பாளர் சி வி குமார் அவர்களையும் தங்கராஜ் சார் அவர்களையும் அன்போடு மேடை கழகின்றோம் படத்துடைய ஹீரோயின் ஹரிஷா ஜெஸ்டின் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் சாங் கேட்குறாங்க உங்ககிட்ட வணக்கம் வணக்கம் என்னன்னா எல்லாருக்கும் வணக்கம் ஒன் செகண்ட் நாங்க ஏன்னா அவங்க எல்லாரையும் பார்த்தா நல்லா படிக்கிற பசங்க மாதிரி தெரியுதுங்க ரொம்ப அதுவும் இந்த சவுண்டுக்கு அப்புறம் கிளீனாக தெரியுது நல்லா நல்லா படிக்கிறீங்கன்ட்டு உங்களுக்கு படிப்புல எந்த டவுட் ஆனாலும் ரெண்டு பேரு கிட்ட கேட்கலாம் இங்க ஸ்டேஜ்ல ஒண்ணு மாக்காப்பா ஒண்ணு நானு சுத்தமா படிப்பை பத்தி தெரியாத ரெண்டு பேரும் தான் நாங்க தான் அது ஆனா ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லயே சென்னை டுவெண்டில இருந்து இனி வரைக்கும் ஒரு காலேஜ்ல ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்றது ஸோ ராஜலக்ஷ்மி காலேஜ் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது ரொம்ப ஹாப்பி அது மட்டும் இல்லை இது எதாவது காலேஜ் ஈவென்ட் மாதிரியே இல்லை ஏதோ ஒரு பெரிய ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் மாதிரி இருக்கு என்ன பாது கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங்கா ஸோ ரொம்ப ஹாப்பி எதுக்காக இங்கே வந்திருக்கோம் தெரியும்ல சூது கவும் டூ உடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நீங்களாம் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நாங்களும் இருக்கோம் பிகாஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படம் டெஃபினட்டாக இந்த படமும் அதை விட உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம் அண்ட் ப்ரொடியூசர் சிவி குமார் சார் முக்கியமான ஒரு விஷயத்தை கரெக்டாக சொல்ல சொல்கிறாரு இந்த மே ரிலீஸ் இந்த படம் ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் இட் ஆ டான்ஸா டான்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை கண்டிப்பாக லாஸ்ட்டில் ஆடு இல்லை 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 படத்தில் கூட சொல்ல ஆடு ஆடு ப்ரோ நான் ஆடி நீங்கள் பார்த்தது இல்லை ப்ரோ ஈவன் நல்லா போயிட்டு இருக்கு இப்போ தான் கிளாசிக்கல் டான்ஸ் வேறு முடிச்சதுன்னு சொன்னாங்க நான் வரும்போதே உள்ளே என்னங்க போகுதுன்னா கிளாசிக்கல் டான்ஸ் நான் வெளியில் வெயிட் பண்ணிட்டேன் ஏன்னா நம்ம வேற கிளாசிக்கல்ல ஸ்ட்ராங் நம்மள பார்த்து நம்மள பார்த்து ஆடுறவங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் எதுக்கு சோ அதுக்கு முன்னாடி 15 மினிட்ஸ் ஆடுனாங்க அவங்க அப்படியே இப்போ நான் வந்துட்டேன் இல்ல வீட்டுக்கே போயிருப்பாங்க இப்போ ஒரு பிரச்சனை இல்ல சோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜ்ல இருக்குறவங்கள நான் ஜஸ்ட் சொல்லிறேன் பிகாஸ் தே வெரி க்ளோஸ் டு மீ ஃபார் திஸ் மூவி ஸ்டார்டிங் फ्रॉम திஸ் ரைட் अर्जुन இந்த படத்தோட டைரக்டர் अर्जुन வெரி வெரி டாலண்டட் டைரக்டர் நாளைக்கு தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல லெவலில் ஒரு பெரிய பேர் வாங்குவார் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது ப்ளீஸ் செங்கரிஜிமெட் தட் அண்ட் ஸ்வேதா காஸ்டியூம் டிசைனர் அங்கே எனக்கு ஹாய் சொல்கிறாங்க அங்கே சொல்லி இருக்கு மேடம் ஆ ஹரிஷா ஆ ஆனால் இவங்க கை காட்டும்போது மட்டும் இந்த பசங்க சைடில் சவுண்டு ரொம்ப அதிகமாக வருது அது நல்ல போதும் மேடம்

நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அணிவது இருக்காரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிஸ் வருவார் அண்ட் கராத்தே கார்த்திக் அவரை பார்த்துருப்பீங்க வேணா அந்த கேம் விளாடணும் அவரு கூட மாக்காப்பா யூ கேன் டேக் ஓவர் நவ் இல்லை இல்லை ஏதாவது கேள்வி எதுனா கேட்குறா கேட்க சார் ஒரு வார்த்தைகள் சும்மா பசங்கிட்டேன் ஓகே ஓகே அர்ஜுன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் சூதுகம் ஒன்று பார்த்துருப்பீங்க இதோட அதோட சீக்வல் தான் பண்ணியிருக்கோம் இது நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் ஏன்னா இங்கே ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா அந்த ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது தான் இந்த படத்தோட தீமே ஏவா காலேஜில் வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா எக்ஸாம் வரப்போகுது இந்த

பார்த்துட்டு அதோட ரெஸ்பான்ஸ் என்னென்னு எங்களுக்கு சொல்லுங்கள் ஸோ அவ்வளோ சூப்பராக மூவி வந்திருக்கு மெயினாக டேரக்டர் சாருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அண்ட் சிவி சார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் அண்ட் சிவா வண்டர்ஃபுல் கோ ஸ்டார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ காய்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க ஃபெஸ்டிவலை ஓகே எனிவேஸ் என்ஜாய் பண்ணுங்க மூவி தியேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் ஹாய் சொல்கிறாரா ஓகே மே மாதம் ரிலீஸ்ஸு ஸோ எட்வின் லிவிஸ் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ஆய் எல்லோருக்கும் வணக்கம் இதனோடய ஃபர்ஸ்ட் டே பியூ ஃபிலிம் ஆக்சுவலா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பை சூது கம் ஒன்னோட மியூசிக் வந்து ஒரு கல்ட்டான ஆல்பம் எல்லாேருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஃபேமஸான சாங்னு அண்ட் அதுக்கு நிகராக இதில் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்தது பட் அதை ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணோம் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லிக்கணும் அந்த ஒன்னோட ஆல்பமோட ரெக்கார்டை சூதுகம் டூ ஆல்பம் ஒரே கேலெண்டர் இயர்ல பிரேக் பண்ணும் ஸோ அப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாேருமே ஐ திங்க் நான் அதிகமாக பேச விரும்பல ஆல்பம் பேசணும்னு நினைக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் பேசுவா இவ்வளோ ஓகே ஃபஸ்ட்டு குருநாத் தீம் ஸோ சிவாஸோட கேரக்டர் பேர் வந்து குருநாத் ஸோ அவரோட தீம் வந்து நான் தான் பாட்டினேன் யால் சிங் ஒன் ஆர் டூ லைன்ஸ் உங்க அப்பனுக்கு பே பே உங்க பாட்டனுக்கு பேபே உங்க அப்பனுக்கு பேபே பாட்டனுக்கு பேபே மச்சனக்கு மச்சினிக்கோ எல்லாருக்கும் பேபே थैंक यू थैंक यू थैंक यू गाइस என்ன பே ஜிபேவா பே வா சார் ফোন பே தான் வச்சிருக்கறேன் ஓகே கராத்தே கார்த்திக் அவர்கிட்ட கொஞ்சம் எட்டு இருந்தே பேசுவோம் அனைவருக்கும் வணக்கம் மதியா நான் ஒன்னு சொன்னா கோச்சுக்க மாட்டேன் கனகாம்பரம் பூ உனக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா செவன்டீன் இயர்ஸ் இருக்கேன் இந்த ஒரு டைலாக் மட்டும் நான் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருப்பேன் ஓ உண்மையிலேயே அழகா இருக்கமா அப்படின்னு அதுக்கப்புறம் சூதுகோவும் டூ இதில் டேரக்டர் அர்ஜுன் சார் ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காரு ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்னுடைய கேரக்டரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கு ஸோ டப்பிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா தான் மெதுவாக டேரக்டர்கிட்ட பேசும்போது ஸோ ஒரு ஒரு கேரக்டர் பற்றியும் டேரக்டர் வந்து ரிவீல் பண்ணார் எம் எஸ் பாஸ்கர் சார் அவருடைய கேரக்டர் ஒரு ஒரு ரெண்டு சீக்வன்ஸ் சொன்னாங்க ஒரு ஒரு வாட்டியும் நான் வீட்டில் போய் விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருக்கேன் அதே மாதிரி கருணா சார் ராதாரவி சார் சிவா சார் எல்லாம் சொல்லவே வேணாம் நீங்கள் ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் விழுந்து விழுந்து இருப்பீங்க அதுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் கேரண்டி தேங்க்யூ தேங்க்யூ அடுத்து தங்கராஜ் சார் ஒரு வார்த்தை எல்லோருக்கும் வணக்கம் இந்த சூதுகவும் ஒன்னுடைய கண்டினியூஷனாக சூது ஒன் டூ தயாரித்து அந்த படத்தை இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு அவுட் அண்ட் அவுட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாகவே இருக்கும் இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தத விட டபுள் மடங்கு எக்ஸைட்மெண்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இதில் மிர்ச்சி சிவா சார்லாம் டோட்டலாகவே வேறு மாதிரி பண்ணியிருக்காரு இந்த படத்தை நீங்கள் பார்த்து சம்ம இந்த சம்மரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் இந்த சம்மரில் எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள் யூ தேங்க்யூ சிவகுமார் சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு இது வரைக்கும் நிறையா லான்ச் நடந்திருக்கு

ஓகே ஒரே தான் அவங்க ரெண்டு பேர் மேலே வந்தோட இவங்க இந்த காலேஜ் தானா அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் ஓகேவா ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க ஆல்ரெடி வாப்பா வாப்பா இவர் இந்த காலேஜ் இல்லையா இந்த காலேஜ் தானா ஓகே ஓகே மேடம் வாங்க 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 ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ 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 சோ மச்்யூ தேங்க்யூ தேங்க்யூ தம்பி எல்லாரும் அப்படியே ஒரு டார்ச் லைட் மட்டும் அடிக்கலாம் இந்த போட்டோ ஒரு வேற மாதிரி ஒரு வைரல் ஆகி விட்டுடலாம் சூப்பர்மா